அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல தொண்டரடி பொடியாழ்வார் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இணைய பக்கங்களின் வாயிலாக காணலாம். தொண்டரடி பொடியாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவர் இவர். ஆழ்வார் வரிசை கிரமத்தில் பத்தாவதாக வரும் இவருக்கு விப்ர நாராயணர் என்பது இயற்பெயர் ஆகும். திருவரங்கத்திலே வாழ்ந்திருந்து அத்தல இறைவனாகிய அரங்கநாதனுக்கு பாமாலை மற்றும் பூமாலை சாற்றும் சேவையை தன் வாழ்நாள் முழுவதும் சிரமேற்கொண்டு செய்து வந்தவர் தொண்டரடி பொடியாழ்வார். பிறப்பு அப்படின்னு பாக்குறப்போ சோழ நாட்டின் திருமந்தக்குடி. குரு சேனை முதலியார். இலக்கிய பணிகள் அப்படிங்கிறப்போ இரண்டு நூல்கள் எழுதியிருக்காரு. ஒன்னு திருப்பள்ளி எழுச்சி, இன்னொன்னு திருமாலை. ஆழ்வார்களின் வசனங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று போற்றப்படுகிறது. இங்க பாசுரங்களை தான் வசனங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த பிரபந்தம் ஓதப்படும் நூற்றி எட்டு வைணவ கோயில்கள் திவ்ய தேசம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் எங்க பாடப்படுதுன்னா நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களிலும் பாடப்படுது. அவரது படைப்புகளில் திருப்பள்ளி எழுச்சி பத்து பாசுரங்கள் கொண்டதாகவும் திருமாலை நாற்பது பாசுரங்கள் கொண்டதாகவும் உள்ளன. இவை இரண்டும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள நான்காயிரம் சரணங்களில் கணக்கிடப்பட்டுள்ளன. தொண்டரடி பொடி மற்றும் பிற ஆழ்வார்களின் படைப்புகள் வைணவத்தின் தத்துவ மற்றும் இறையியல் கருத்துக்களுக்கு பங்களித்தன. மூன்று சைவ நாயன்மார்களுடன் சேர்ந்து அவர்கள் தென்னிந்திய பிராந்தியத்தின் ஆளும் பல்லவ மன்னர்களை பாதித்தனர். இதன் விளைவாக தென்னிந்தியாவில் பௌத்த மற்றும் சமண மதத்தை வளரவிடாமல் தடுத்தனர் என்பது வரலாறாக உள்ளது. மேலும் இந்து மதத்தின் இரு பிரிவுகளான சைவம் மற்றும் வைணவம் தோன்ற காரணமாக விளங்கினர். இந்த ஆழ்வார்களோட முக்கியமான நோக்கமே என்னன்னா சமணத்தையும் பௌத்தத்தையும் வளர விடாமல் தடுக்கணும். அப்படி த சமணத்தையும் பௌத்தத்தையும் தடுத்துட்டு சைவத்தையும் வைணவத்தையும் தலைத்தோங்க செய்யணும் அப்படிங்கிறதா இவர்களின் பாடுபொருளாக இருந்திருக்கு. தென்னிந்திய விஷ்ணு கோயில்களில் தொண்டரடி பொடியாழ்வாரின் தொடர்புடைய படங்களும் பண்டிகைகளும் உள்ளன. வசந்த உற்சவம் திருவிழா ஸ்ரீரங்கத்தில் கொண்டாடப்படுகிறது. மேலும் அவர் பராமரித்ததாக நம்பப்படும் தோட்டத்தில் ஒன்பது நாட்கள் தொண்டரடி பொடி மற்றும் பிற ஆழ்வார்களின் வசனங்கள் தினசரி பிரார்த்தையின் பிரார்த்தனையின் ஒரு பகுதியாகவும் தென்னிந்தியாவின் பெரும்பாலான விஷ்ணு கோவில்களில் பண்டிகை காலங்களிலும் ஓதப்படுகின்றன. இந்த திருப்பள்ளி எழுச்சி வந்து பெரும்பாலான கோயில்களில் தினசரி பாடுறாங்க. சில கோயில்களில் விசேஷ நாட்களில் போது பாடுறாங்க. ஸ்ரீரங்கத்துல வந்து வசந்த உற்சவம் நடக்கும். அங்க வந்து இந்த தொண்டரடி பொடியாழ்வாரோட பாசுரங்கள் மட்டுமே தினசரி பிரார்த்தனையில ரொம்ப முக்கியமான பங்களிக்குது. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்ப திருப்பா திருப்பள்ளி எழுச்சியும் திருமாலை அப்படிங்கிற இரண்டு நூல்களும் இவர் எழுதியது.
தொண்டரடி பொடியாழ்வார் சோழ நாட்டின் திருமண்டங்குடி என்ற ஊரில் பிரபவ வருடம் மார்கழி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தார். இவரின் தந்தை வேத விசாரதர், குடுமி சோழிய பிராமணர் வகுப்பை சார்ந்தவர் இவர். மேலும் இப்பிரிவினர் கடவுள் விஷ்ணுவை புகழ்ந்து பாடுவதை தொழிலாக வைத்திருப்பதால் இவர்கள் விப்ரா மக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த விப்ரா மக்கள் என்பது விஷ்ணுவை புகழ்ந்து பாடக்கூடிய மக்கள் சமூகத்திற்கு வழங்கக்கூடிய பெயர். தொண்டரடி பொடியாழ்வார் பிறந்த பனிரெண்டாவது நாளில் விப்ர நாராயணர் என்று என்கிற பெயர் வைக்கப்பட்டது இவருக்கு. சிறு வயதிலிருந்தே ஸ்ரீ விஷ்ணுவை நோக்கிய பக்தி அவருக்கு கற்பிக்கப்பட்டது. அவர் நன்கு ஆளுமையுடன் வளர்ந்தார். மேலும் அவர் வயது முதிர்ந்த நபர்களையும் அவருக்கு இளையவர்களையும் ஒரே மாதிரியாக கருதி அவர்களுக்கு சரியான மரியாதை கொடுப்பவராக இருந்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்து புராணத்தின்படி தேவதேவி என்ற சோழ நாட்டு கணிகையின் பால் விருப்பம் கொண்டு தன்னையே மறந்தார். அவர் ஒரு அவள் ஒரு பொதுமகள். கணிகையால் தன் செல்வம் யாவும் இழந்த இவருக்கு அரங்கன் தன் கோவில் வட்டிலை கொடுத்து உதவினார். தொண்டரடி பொடியாழ்வார் போனது தவறான வழியா இருந்தா கூட இறைவன் வந்து தொண்டரடி பொடியாழ்வாருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காரு. பொருள் உதவி, ஒரு வட்டில கொடுத்து வந்து உதவுறார். அவர் கையில பொருள் இல்லாத அதை களவாடிய பழி இவர் மீது விழுந்து அரசன் முன் இவரை இட்டு சென்றது. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வட்டிலை திருடியவர் தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்னு சொல்லி தவறா புரிஞ்சுக்கிறாங்க. திருட்டு பட்டம் கட்டப்பட்ட அரசனுக்கு முன்னால கொண்டு போய் இவரை நிறுத்துறாங்க. முடிவில் அரங்கனால் உலகத்திற்கு உண்மை அறிவிக்கப்பட்டதோடு இவரையும் ஆட்கொண்டது. மீண்டு வந்த இவர் தன் இறுதி வரை அரங்கனுக்கே அடிமை பூண்டார். அப்பதான் அவர் யோசிக்கிறார் தான் செய்த தவற, இந்த த இந்த துன்பத்திலிருந்து தன்னை காத்த இறைவனுக்கே தன்னை அடிமையாக்கி கொண்டாரு. இறுதி காலம் வரை அரங்கனுக்கே அடிமை பூண்டார். அரங்கன் அவருக்கு பணம் தேவைப்பட்ட போது அவரை மீட்டு வந்து தங்கத்தை பொழிந்தார் என்பதால் அவர் அரங்கநாத சுவாமி கோயிலின் அதிபதியான அரங்கநாதரின் தீவிர பக்தரானார். திருவரங்கத்தில் ஒரு பெரிய நந்தவனம் மலர் பூங்காவை இவரே கட்டியிருக்கார். இன்னைக்கும் அது இருக்கு. ரொம்ப அழகான மலர்களால் ஆன பூங்கா அது. அதற்கு பல்வேறு அழகான மற்றும் மனம் கொண்ட மலர் தாவரங்கள் வளர்க்கப்படுகிறது. அங்க அங்க வந்து நிறைய தாவரங்களும் மலர்களும் செடிகளும் அங்க வளர்க்கப்பட்டுட்டு இருக்கு. அவர் ஸ்ரீ விஷ்ணுவின் அனைத்து பக்தர்களையும் வழிபட்டு அவர்களின் காலடியில் காணப்படும் மண் துகள்களை, சிறிய சிறிய தூசி துகள்களை தன் தலையில் வைத்துக் கொண்டு அரங்கநாதரை புகழ்ந்து பாடல்களை பாடினார். இறைவனை வழிபடுவது ஒரு வகை, இறைவனின் உண்மையான தொண்டர்களை வழிபடுபவர் இவர்தான் அப்படிங்கிறாங்க. அந்த தொண்டர்களோட தூசி த பாதம் பட்ட மண்ணிலிருந்து அந்த தூசி எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டு வழிபடக்கூடிய அளவுக்கு பக்தியில் மிதமிஞ்சி போனதுனால இவருக்கு தொண்டர் அடி பொடி, பொடினா தூசு, தொண்டர்களின் அடியில் இருக்கக்கூடிய அந்த தூசுகளை கூட வணங்கியவர், கொண்டாடியவர் அப்படின்னு சொல்லி தொண்டரடி பொடியாழ்வார் என்று அவர் அப்பொழுதிலிருந்து அழைக்கப்பட்டார்.
இவர் நாற்பத்தி ஐந்து பாசுரங்களை உள்ளடக்கிய திருமாலை மற்றும் பத்து பாசுரங்களை உள்ளடக்கிய திருப்பள்ளி எழுச்சி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். திருப்பள்ளி எழுச்சியின் பாசுரங்கள் ரங்கநாதரை துயில் எழுப்புவதற்காக பாடப்பட்டுள்ளன. திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னாலே துயில் எழுப்புற பாடல்கள் தான். அவரது பாசுரங்கள் அனைத்தும் திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலின் பிரதான தெய்வமான அரங்கநாதரை புகழ்ந்து பேசுகின்றன. பள்ளி கொண்ட பெருமாள், பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாதரை புகழ்ந்து பேசுவதாக அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் அமைந்துள்ளன. தொண்டரடிப்பொடி தன் காலத்தில் நிலவிய சாதி முறையை கடுமையாக எதிர்க்கின்றார். மேலும் விஷ்ணுவை அடைய இறுதி வழி அவருக்கும் அவர் பக்தர்களுக்கும் சேவை செய்வதாகும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இறைவனை அடைவதற்கான இறுதியான வழி என்ன தெரியுமா? இறைவனுக்கும் இறை தொண்டர்களுக்கும் சேவை செய்யறதுதான் இறைவனை அடைவதற்கான வழி அப்படிங்கிறது தான் அவர் பாடலோட மையக்கரு. அரங்கநாதர் கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் அல்ல என்று அவர் நம்பினார். மேலும் அவர் தனது முப்பத்தி எட்டாவது பாசுரத்தில் விஷ்ணுவின் பக்தர்கள் தன் உடலை பூமியில் விட்டுவிட்டு ஆனால் அவர்களின் ஆன்மாவை கடவுளுடன் இணைத்தனர் என கூறியுள்ளார். உடம்பு தான் இந்த பூமியில விட்டுட்டு போறோம், ஆன்மா வந்து இறைவனுடன் இணையணும் அப்படிங்கிறாரு. பச்சைமா மலை போல் மேனி என தொடங்கும் அவரது பாசுரம் மிகவும் பிரபலமான பாசுரமாக உள்ளது. ரொம்ப அழகான பாடல் இல்ல? ஆஹ் ரொம்ப இளம் வயதுல அந்த பாடல்கள்லாம் படித்ததாக எனக்கு ஞாபகம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எந்தம் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. நான் சரியா சொல்றேன்னு நினைக்கிறேன், ஞா நினைவுல இருந்த வரைக்கும் நான் சொல்றேன். ரொம்ப அழகான பாசுரம். எனக்கு வந்து இந்த பேரு பேரு போதும். இந்திரலோகத்தை ஆளக்கூடிய பதவி கிடைச்சா கூட எனக்கு வேண்டாம், அந்த அந்த சுவையெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இது போதும், இந்திர பதவியே வேண்டாம், இறைவனின் திருவடி போதும் என்று பணிந்தவர் தான் தொண்டரடி பொடியாழ்வார். பொதுவாக அனைத்து விஷ்ணு கோயில்களிலும் அன்றாட வழிபாட்டிலும் பண்டிகைகளிலும் பாசுரம் ஓதப்படுகிறது. திருப்பள்ளி எழுச்சியின் பாசுரங்கள் முதன் முதலில் திருவரங்கம் கோவிலில் பாடப்பட்டன. இந்த ஆழ்வார் பாடிய திருப்பள்ளி எழுச்சி ஓதப்படும் அதிகாலையில் அரங்கநாதர் எழுந்திருப்பதை காண பூமி தாயின் மக்கள் வருகின்றனர் அப்படிங்கிறாங்க. தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் இயற்றிய அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியையே பள்ளி எழுச்சி வகை படைப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்கிறது. இதுதான் முதல் திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. இதுக்கு பிறகு திருப்பள்ளி எழுச்சி நிறைய வந்திருந்தாலும் இதுதான் முதன்மையானது அப்படிங்கிறாங்க. மார்கழியில் மட்டும் திருமலை உட்பட அனைத்து வைணவ ஆலயங்களிலும் தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் இயற்றிய அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியே பாடப்பெற்று வருகிறது. திருமலை திருப்பதியில கூட தமிழ்ல தான் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுது. திருமாலை அறியாதார் திருமாலையே அறியா அறியாதார் என்ற வழக்கு இவரின் படைப்புகளுள் ஒன்றான திருமாலையின் திருமாலையின் உயர்வை செப்புகிறது. திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார். திருமாலை என்கிறது இவர் எழுதின நூல் இல்லையா? இதன் பொருள் யாதெனில் ஆழ்வார் இயற்றிய திருமாலை என்னும் நூலை அறிந்திடாதவர் பரமனாகிய திருமாலையே அறிந்திடாதவர் ஆவார்கள் என்பதாம். அல்லது பரமனாகிய திருமாலை அறிய விரும்புவோர் ஆழ்வாரின் திருமாலை என்னும் நூலை படித்தால் போதும் என்பதாம். திருமாலை புரிய பார்த்துக்கணுமா, உணரணுமா, நீங்க திருமாலை அப்படிங்கிற இந்த தொண்டரடி பொடியாழ்வாரோட நூலை படிச்சா போதும் அப்படிங்கிறாங்க.
திருப்பள்ளி எழுச்சியின் முதல் துளின்னு ஒரு துளி ஒரு பாடல் மட்டும் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். காலை பொழுது விடுவதை வெகு இயல்பாக நம் முன் காட்சிப்படுத்தும் இப்பாடல்களின் முதல் பாடல் இதோ. இதுல எவ்வளவு இயற்கை வர்ணனை இருக்கு, இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி நமக்கு தெரியுது பாருங்க அந்த ஒரு பாடல்லையே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான், கனையிருள் அகன்றது, காலையும் பொழுதாய் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம். வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்த்திசை நிறைந்தனர். இவரோடு புகுந்த இரும் களிற்று ஈட்டமும் பிடியோடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்று உளது எங்கும் அரங்கத்து அம்மா பள்ளி எழுந்தருளாயே. அம்மாங்கிறத இங்க ஆணை வந்து பக்தியின் மிகுதினால் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்ற. சூரியன் உதிக்க உதிக்க தொடங்கிட்டான், இருள் அகன்றுச்சு, பூக்கள் எல்லாம் அப்படியே விரிந்து தேன் சொட்ட சொட்டக்கூடிய அளவுக்கு மலர்ந்திருக்கு. வானவர்கள் அரசர்கள் எல்லாரும் முன்னால வந்து எதிர்த்து திசையில நிக்கிறாங்க. அவங்களோட அவங்களோட களிர் கூட்டமும் வந்திருக்கு, பெண் யானை வந்திருக்கு, முரசு முழங்கிக்கிட்டு இருக்காங்க. அலைகடல் போன்று இருக்கு இந்த காட்சி. இவ்வளவு ஆர்ப்பாட்டத்துக்கு இடையிலையும் நீ உறங்கலாமா, பள்ளி எழுந்திரக்கூடாதா அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய இந்த பாடல் ரொம்ப அருமையான பாடலாக அமைந்திருக்கிறது. இத்துடன் தொண்டரடி பொடியாழ்வார் பற்றிய செய்திகளின் முதல் பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.